சில குடும்பங்கள்ல கொலு வைக்கக்கூடாது, நமக்கு ஆகி வந்ததா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நம்ம நேயர்கள்ல பல பேருக்கு இந்த கொலு வைக்கலான்னு யோசிக்கிறவங்களுக்கு ஒரு ஐடியா என்னன்னா, இங்கதான் நம்ம ரகசியமே வரப்போறது. இது வரைக்கும் பூஜை தெரியும், நைவேத்தியம் தெரியும், இதெல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பட் the next day பிரதமைன்னு சொல்லப்படக்கூடிய முதல் நாள் அன்றைக்கு சைலபுத்ரி அப்படிங்கிறவளா இவ வரா. சைலம்னா மலை. சுக்கிரன் சுமங்கலிகளும் குழந்தைகளும் சுக்கிரனும் புதனும்னு சொல்லுவோம். சோ தன்னை மறந்த நம்மளுடைய கிரகத்துல சுக்கிரன் புதன் ரெண்டும் ஆக்டிவேட் ஆயிடும். அப்போ ஒவ்வொரு நாளும் அந்த கிரகங்களுக்கு உண்டான அந்த கிழமைக்கு உண்டான சுண்டல் பண்ணி தானம் பண்ணும்போது அந்த கிரகத்துக்கு உண்டான தோஷ நிவர்த்தி ஆயிடும். பத்தாவது நாளான தசமி அன்று விஜய தசமின்னு பேரு. தன் வேலையில் வெற்றிகள் கைகூடும். பெருசா பூஜை பண்ணிட்டு இதுக்கு உண்டான நான் வந்து அப்படியே என்னுடைய இன்னும் அடுத்த உகந்த நிலையை அடையறதுக்காக காத்துட்டு இருக்கேன், அவங்களுக்கும் இது உதவும்.
Temple Xpress viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Astro Reiki author grand master Sudha Kumar ma'am நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போறோம். எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா நவராத்திரியை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம். Temple Xpress சூப்பரா இருக்கும். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் மேம். பொதுவா நவராத்திரி அப்படின்னாலே அந்த ஒன்பது நாளும் வந்து பயங்கரமான ஒரு செலிப்ரேஷனா இருக்கும். ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆக்சுவலா அந்த ஒன்பது நாளைக்கு என்ன பண்ணா நமக்கு வந்து பலன் கிடைக்கும் மேம்?
பர்டிகுலராக நவராத்திரி அப்படின்னு நம்ம எல்லாரும் காமனாக கொண்டாடுறது புரட்டாசி மாசத்துல ஒரு அமாவாசையிலேருந்து வரக்கூடிய ஒன்பது நாள்ல கொண்டாடப்படக்கூடிய ஒரு உற்சவம். இது மாதிரி இந்த உப் அம்பாளுடைய உபாசகர்கள்லாம் நாலு நவராத்திரி கொண்டாடுவாங்க. எப்படி இந்த பன்னெண்டு மாசத்துல மூணு மாசத்துக்கு ஒரு தடவை வரும் அந்த நவராத்திரி, அந்த மாதிரி கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு அம்பாள் ஆர் வைபவமான விஷயங்கள், கல்யாணமான விஷயங்கள், நல்ல சுகமான விஷயங்கள், இப்படி எதை எடுத்தாலும் இந்த நவராத்திரி விசேஷமே தான். இந்த பர்டிகுலர் புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரியில என்ன விசேஷம் அப்படின்னா, யார் ஒருத்தர் இந்த நவராத்திரி ஒன்பது நாளையும் அழகாக தனக்கு வேணுங்கிறத அம்பாளிடத்துல கேட்டு அடையக்கூடிய பூஜையையோ உபாசனையோ தியானத்தையோ செஞ்சால் பத்தாவது நாளான தசமி அன்று விஜய தசமின்னு பேரு, தன் வேலையில் வெற்றிகள் கைகூடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனாலதான் இந்த நவராத்திரி ஒன்பது நாள் நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நவராத்திரி அப்படின்னா ஒன்பது அப்படிங்கிறத நவம்னு சொல்றோமா? நவம்னா புதுசுன்னு அர்த்தம். ஸோ புதியதாய் செய்யக்கூடிய விஷயங்கள்லையோ, எனக்கு புதியதா ஏதோ ஒண்ணு வேணும் அப்படின்னு நான் கேட்கக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன்லையோ, இல்லை யோகிகள் புதிய உலகத்தை அடைவதற்காகவோ கூட இந்த நவராத்திரியை யூஸ் பண்ணலாம். நம்ம எந்த நிலையில இருக்கோமோ அந்த நிலையிலிருந்து அடுத்த மேல் தட்டுக்கு போறதுக்கு இந்த நவராத்திரிக்குண்டான பூஜையோ உபாசனையோ தியானமோ எந்த வழி நம்ம செய்யறோமோ அது கட்டாயமாக உதவும்.
சூப்பர். அதுதான் அந்த நவராத்திரி. அந்த ஒரு நவராத்திரியோட ஸ்பெஷல் ஒரே வரியில நீங்க வந்து ஈஸியா சொல்லிட்டீங்க. சோ இப்ப இந்த ஒன்பது நாளுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு எப்படி நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணணும், லைக் ஒவ்வொரு கடவுளை கும்பிடணுமா இல்ல என்ன பண்ணணும் மேம்?
சி இந்த நவராத்திரி பர்டிகுலரா இந்த நவராத்திரி பார்த்தீங்கன்னா பல வீடுகள்ல கொலு வைப்பாங்க. கொலு பொம்மை வச்சு இவங்க வந்து வர்ஷிப் பண்றதுங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னா, பல பேரால தெய்வீகத்தை கோவில்ல போய் பார்க்கும்போது இருக்கிற சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை தன் வீடுகளுக்குள்ள கொண்டு வர்றதுதான் கொலு பொம்மை வச்சு அரேஞ்ச் பண்றது. நீங்க பொம்மை வைக்கும் போதே பாத்தீங்கன்னா எல்லா விதமான கடவுளர்களுடைய உருவம் இருக்கும், தேசப்பற்று உடைய உள்ளே அந்த தேச மகான்களுடைய உருவங்கள் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி கீழந்து இந்த சாதாரணமா சோசியலா குடும்பங்கள் வாழக்கூடிய ஒரு கான்செப்ட் இருக்கும், ஒரு பார்க் இருக்கும், ஒரு தீம் இருக்கும், ஏதாவது ஒரு தீம் இருக்கும். ஒரு ஒருத்தர் ஒரு மலையை கொண்டு வந்து வைப்பாங்க, ஒரு பார்க் வைப்பாங்க, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வைப்பாங்க, ஒரு பேங்க் வைப்பாங்க. இது சோசியலா நம்மளுடைய வாழ்க்கை தத்துவத்தை ஒரு உணர்த்தக்கூடியதாக இருக்கும். கதைகள் இருக்கும், மகாபாரத கதை இருக்கும், ஸ்ரீமத் பாகவத கதை இருக்கும், கிருஷ்ணனுடைய கதை இருக்கும், ராமனுடைய கதை இருக்கும், அம்பாளுடைய கதை இருக்கும். அவரவர்கள் தன் மனதுக்கு இதமான ஒரு கதை கான்செப்ட் கீழே வச்சிருப்பாங்க. அதுல இருந்து அந்த அருளை பெறுவதற்கு அந்த ஒன்பது நாளும் அவங்க அதை பார்த்து பார்த்து சந்தோஷப்படும் போதே தன்னை மறந்து மனதால ஒரு சோல்ஃபுல்லான ஒரு பூஜை ஒண்ணு நடக்கும். அப்படிப்பட்ட அந்த நவராத்திரியில இந்த கொலு வைக்கிறதுன்னு ஒரு வழக்கம் வச்சிருக்காங்க. எல்லாருக்கும் கொலு வைக்க தெரியுமா, வைக்கலாமா, வைக்கக்கூடாதா, இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் நிறைய இருக்கு. பல குடும்பங்கள்ல கொலு வைக்கிறதுங்கிறது ரொம்ப உகந்ததா கொண்டாடுறாங்க. சில குடும்பங்கள்ல கொலு வைக்கக்கூடாது, நமக்கு ஆகி வந்ததா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நம்ம நேயர்கள்ல பல பேருக்கு இந்த கொலு வைக்கலான்னு யோசிக்கிறவங்களுக்கு ஒரு ஐடியா என்னன்னா, முதல்ல ஆரம்பத்துல ஒரு மூணு படி வாங்கி வச்சு சின்னதாக முதல் படியில துர்கா லட்சுமி சரஸ்வதி அப்படி ஒரு பிக்சர், கணேசன், விநாயகர் இல்லாத எதுவுமே கிடையாது. சோ விநாயகர் சேர்த்த ஒரு செட்டு. அடுத்த முதல் படியில. அடுத்த செட்டுல ஒரு சிவன் ஃபேமிலியோ இல்ல பெருமாள் ஃபேமிலியோ, அதுக்கு அடுத்த செட்டுல அதே மாதிரி சிவனோ பெருமாளோ, இப்படி மூணும் வச்சுட்டு நாலாவதாக தர வரும். அந்த தர நாலு படி ஆயிடும் கிட்டத்தட்ட பார்த்தா, இந்த ரெட்டைப்படை வந்துடும். அந்த படியில அழகா கோலம் போட்டு தினமும் கட்டாயம் விளக்கேத்தி வைக்கணும். விளக்குங்கிற தீபம் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு உதவும். அடுத்தது இன்னொரு பக்கம் ஒரு பவுல் தண்ணி வச்சு வைக்கணும். இப்ப நம்ம வாட்டர் பவுல் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த கான்செப்டை அந்த காலத்துலயே அவங்க என்ன பண்ணுவாங்க, மஞ்சள் நீர் அப்படின்னு சொல்லிட்டு அதுல அழகா சுண்ணாம்பும் மஞ்சள் பொடியும் போட்டு தண்ணி வச்சு வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வாட்டர் பவுல் வைக்கணும். இது ரெண்டும் வச்சு நடுவுல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரங்கோலி போட்டு இதை வச்சுட்டு இதே மாதிரி டெய்லி வந்து பாருங்க, இந்த புரட்டாசி மாசத்துல நம்மளுக்கு தேவையான விஷயம் சாப்பாட்டுல பாத்தீங்கன்னா புரோட்டீன். அந்த புரோட்டீன் வந்து எதுலேருந்து கிடைக்கும்னா சுண்டல் கடலைகள்லேருந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதம் ஏன்னா கிளைமேட்டிக் கண்டிஷன் நம்மளோட இந்தியா மாதிரி டிராபிக்கல் கண்ட்ரியில புரட்டாசியில தான் ஒரு change over, shift over to வெயில், கொட்ட கடுமை வெயில். அந்த வெயில்லேருந்து ஐப்பசி மாசம் மழைக்கு மாறும்போது நம்மளோட உடம்புல புரோட்டீன் இழக்கும். அந்த புரோட்டீனை கொடுக்கறதுக்கு தான் சுண்டல். ஸோ பியூட்டிஃபுல்லாக நம்ம இந்த ஒன்பது நாளும் ஏதாவது ஒரு சுண்டல், நவதானியங்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். நவதானியங்கள் எந்தெந்த கிழமைக்கு என்னென்ன தானியங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்தந்த கிழமையில அந்தந்த தானியத்தை ஸ்ப்ரவுட், இன்னைக்கு நம்ம மாடர்ன் டேஸ்ல என்ன சொல்றோம், வெயிட் குறைக்கிறதுக்கு ஸ்ப்ரவுட் யூஸ் ஆகும்னு சொல்றோமா, அந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸை வச்சு சுண்டல் செஞ்சு அன்ன அன்னைக்கு உண்டான சுண்டலை இது பாருங்க. இந்த நவராத்திரிங்கிறதை கொண்டாட்டமே பல பேர் கலந்து கொண்டாடுறது. நம்ம வீட்டுல கொலு வச்சா பத்தாது, ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் நமக்கு தெரிஞ்சவங்களை, குழந்தைகளை, தாய்மார்களை கூப்பிடுவோம். கூப்பிட்டு அவங்கள கூப்பிட்டு உட்காத்தி வச்சு இந்த சுண்டலை அவங்களுக்கு கொடுப்போம். இப்ப அவங்க வீட்டுல கொலு வைக்கலன்னா அவங்க சுண்டல் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா you are giving a sundal, அவங்களுக்கு வேணுங்கிற புரோட்டீனை நீங்க கொடுக்கறது மூலியமா தன்னை மறந்து ஒரு தர்மம் பண்றீங்க. என்ன அழகான தர்மம் பாருங்க இது. இதுல வெத்தலை பாக்கு பழம் எல்லாம் கொடுக்கிற போது சுக்கிரன், சுமங்கலிகளும் குழந்தைகளும் சுக்கிரனும் புதனும்னு சொல்லுவோம். சோ தன்னை மறந்து நம்மளுடைய கிரகத்துல சுக்கிரன் புதன் ரெண்டும் ஆக்டிவேட் ஆயிடும். இந்த கொலு பொம்மைகள் மூலியமா எல்லா கிரகங்களும் வந்துடும். சிவன்னா சூரியன், அம்பாள்னா சந்திரன், பெருமாள்னா புதன், சரியா? இன்னும் ஆஞ்சநேயர் அப்படின்னா சனி பகவான்னு சொல்லலாம், கேது பகவான். ஒவ்வொரு பகவானுக்கு ஒவ்வொரு ப கிரகங்களை செட் பண்ணலாம். தண்ணி சந்திரன், விளக்கு திருப்பி சூரியனும் செவ்வாயும், இப்படி நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நவகிரகங்களை அந்த இடத்துல நம்ம கொண்டு வந்து உட்காத்தி வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட நவகிரக தரிசனம் கோயில்ல போய் பண்ற அளவு இங்க பண்ணிட்டோம். அப்போ ஒவ்வொரு நாளும் அந்த கிரகங்களுக்கு உண்டான அந்த கிழமைக்கு உண்டான சுண்டல் பண்ணி தானம் பண்ணும்போது அந்த கிரகத்துக்கு உண்டான தோஷ நிவர்த்தி ஆயிடும். எவ்வளவு பியூட்டிஃபுல் கான்செப்ட். இப்படி எல்லாம் பண்றாங்க பல பேர். பொம்மை வைக்க முடியாது, எங்களுக்கு ப்ராக்டிஸ் இல்லை அப்படிங்கிறவங்க கலசம் வச்சு பூஜை பண்றவங்க இருக்காங்க. ஸோ கலசம் வச்சு பூஜை பண்ணலாம். கலசத்துக்குள்ள நீங்க தண்ணி வச்ச கலசம் வைக்கலாம். இந்த ஒன்பது நாளும் அந்த தண்ணி வச்ச கலசத்துக்குள்ள வாசன திரவியங்கள்லாம் நிறைய போட்டு வைக்கலாம். நகைகள்லாம், நவரத்னங்கள், நமக்கு நம்ம கையில காலில் போட்டுக்கிற நல்ல நகை, தங்க நகை, வைர நகை, வெள்ளி நகை எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அதுல போட்டு வச்சும் பண்ணலாம். சில பேர் வந்து அரிசி போட்டு அதுல நகைகள் போட்டு கலசம் வைப்பாங்க, அது மாதிரியும் பண்ணலாம். ஸோ கலசம் வைக்க தெரிஞ்சவங்க அப்படி வச்சுக்கலாம். இல்லைம்மா எங்க வீட்டில் எங்களால் கலசம் வைக்கவும் முடியாது, ஒரு ஃபோட்டோ, யாரோட ஃபோட்டோ, அம்பாளோட ஃபோட்டோ வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நவராத்திரியில உபாசனையோ இல்லை பூஜையோ சக்தி, நான் என்ன சொன்னேன், புரோட்டீன் தான் குறையும். புரோட்டீன்னா சக்தி, எனர்ஜி. அப்ப சக்தி யாரு? அம்பாள். அம்பாளுக்கு பேரே சக்தி. ஸோ என் உங்க வீட்டில் எந்த அம்பாளை கொண்டாடுறீங்களோ, உங்க இஷ்ட தெய்வம் எதுவோ, அது கபாலீஸ்வரர்ல இருக்கிற கற்பகாம்பாளா இருக்கலாம், காமாட்சியா இருக்கலாம், மீனாட்சியா இருக்கலாம், நீலாயதாட்சியா இருக்கலாம். உங்களுக்கு க்ளோஸ் டு ஹார்ட் ஒரு அம்பாள் இருப்பாள்ல, அந்த அம்பாளோட ஃபோட்டோ கட்டாயம் உங்க வீட்டில் இருக்கும்ல, அந்த ஃபோட்டோவை வச்சு பண்ணா போதும். அதுக்கு ஒரு மாலை போட்டு டெய்லி பூ போட்டு அவளுக்கு உண்டான அர்ச்சனை ஏதாவது ஒரு பதினெட்டோ நூத்தி எட்டோ பண்ணிட்டு நம்ம வந்து இன்னும் சொல்ல போற வரிசை கிரமமா என்ன உண்டோ அதையும் சொல்லித்தரேன். அதையும் பண்ணிட்டு வந்தாலே இந்த நவராத்திரியில நமக்கு உண்டான தேவையானவற்றை அடையலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்போ நவராத்திரி அப்படிங்கிறது ஒன்பது நாள் வந்து நம்ம கொண்டாடுறோம், கரெக்டுங்களா? அந்த ஒன்பது நாளுக்கு வந்து எப்படி நம்ம ஆரம்பிக்கிறது? இப்ப நீங்க சொல்லிட்டீங்க நம்ம படி போட்டு ஆரம்பிக்கலாம்னு. அடுத்தடுத்த நாள் நம்ம எப்படி எடுத்துட்டு போகலாம்? நீங்க டே ஒன்ல இருந்து எங்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் மேம்.
நல்லா இருக்கும். இந்த வாட்டி நான் வந்து இந்த துர்கை, நவதுர்கை, எல்லாரும் நவதுர்காங்கிறது கேள்விப்பட்டிருப்போம். இந்த நவதுர்கை யாரு, எப்படி இவங்களை வந்து இந்த நவராத்திரியில ரிலேட் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணலாம்னு எல்லாரும் பண்ணலாம். இந்த நவதுர்கை நான் சொன்ன மாதிரி சக்தி அம்பாள். இந்த அம்பாளை ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு துர்கையாக மாறி வழிபட்டு வரும்போது தசமி அன்று எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய வெற்றி திருநாயகியாக அதே அம்பாள் மாறி நமக்கு வெற்றியை தரக்கூடியவள் அப்படின்னு இந்த நவராத்திரிக்கு நம்ம நேயர்களுக்கு துர்கை, நவ துர்கையை பத்தி சொல்லலாம். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு துர்கையாக ஆவாகனம் பண்றோம். இதுதான் நம்ம இந்த வாட்டி நேயர்களுக்காக கொண்டு வந்திருக்கிற விஷயம்.
கண்டிப்பாக. அப்போ ஒவ்வொரு துர்கை பத்தி நம்ம பாத்துடலாம்.
எஸ், ஏன் துர்கான்னு கேட்கலையே?
ஏன் துர்கை?
எஸ், இந்த துர்கா அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே துர்கமங்களை போக்கக்கூடியவள்.
கண்டிப்பாக.
துர்கம்னா துக்கம், துக்கங்களை போக்கக்கூடியவள் துர்கா. துர்கா யாருன்னா வெற்றி திருநாயகி, வெல்ல முடியாதவள், அகண்டு விரிஞ்சு எல்லா இடத்துலையும் நிறைந்தவள், எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடியவள் துர்கா. இதுதான் இதோட அர்த்தமே. துர்காவோட அர்த்தமே துர்கு அப்படின்னாக்க வெல்ல முடியாதவள்னு அர்த்தம். அவளை யாராலையும் வெல்லவே முடியாது. அப்பேற்பட்ட அந்த துர்கா, துக் துர்கமம்னா துக்கங்கள், துக்கங்களை போக்கக்கூடியவள். ஸோ நம்ம நிச்சயமா வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு இல்லாட்டி ஒரு விதத்துல கஷ்டம் பட்டுன்னு தான் இருக்கும். அது நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் இது வரைக்கும், என் கர்ம வினை அப்படின்னு நினைச்சிட்டு பேசாம இருக்கோம். இருக்க வேண்டாம். இந்த தடவை நான் சொல்ற இந்த துர்கையினுடைய சக்தியினுடைய காயத்ரி மந்திரத்தையும் என்னன்னைக்கு என்னென்ன மாதிரி ரூபமாக இவள் இருப்பாள்ங்கிறத மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கா உள்ள வாங்கிக்கிட்டு இந்த காயத்ரியை மூணு தடவை சொன்னாலே, காயத்ரிக்கு நான் எப்பயுமே அர்த்தம் சொல்வேன்னா, காயந்தம் திராயத்தே இதி காயத்ரி, எவன் ஒருவன் கூறுகிறானோ அவன் பலனை அடைவான், இவ்வளவுதான் அர்த்தம். அப்ப இந்த காயத்ரியை நம்ம அந்த துர்கையை நோக்கி சொல்லும் போது அந்த பலன் நமக்கு கிடைச்சிரும் இல்லையா?
கண்டிப்பாக காயத்ரி மந்திரமும் அண்ட் மேனிஃபெஸ்டேஷனும் ரெண்டுமே சேர்த்து நீங்க கொடுக்கும் போது அது ஒரு எஃபெக்ட் ரொம்ப பயங்கரமா இருக்கும்.
எப்ப மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் வரும்னா, உங்களுடைய என்ன பிரார்த்தனையோ அதை மறுபடி மறுபடி I'm I'm successful, I'm beautiful, I'm a money magnet, எனக்கு பணமானது நிறைய வந்து சேரும், என் வீட்டில் குடும்பத்தில் அமைதியானது இந்த மந்திரத்தை சொன்ன உடனே கிடைச்சிடும். இப்படி மனசுக்குள்ள நம்ம பிரார்த்தனையை சொல்லி சொல்லி பண்ணும்போது மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கா அது ஒர்க் பண்ணும். அதே மந்திரத்துல உங்க மனமானது லயிக்கும் போது மனமானது செம்மையாகி, மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லைங்கிற நிலைக்கு உங்களை அழகா கூட்டிட்டு போகும். ஸோ ஒரு யோகிக் பேட்டர்னும் இதுல வரும், உபாசன பேட்டர்னும் இதுல வரும். ஒண்ணுமே தெரியாதம்மா, எனக்கு அம்பாளை தான் தெரியும், நான் வெறும பூஜை பண்றேன் அப்படின்னு சொல்றா இல்லையா, அதுவும் இதுல வந்துரும். ஸோ எந்த விதமான மக்களாக இருந்தாலும் நான் தியானம் செய்கிறேன், செய்யறதுக்கு இது உதவும். நான் வந்து பூஜை செய்யறவ, எனக்கு பூஜையே தெரியாது, இந்த பூஜை பெரிய விஷயம், பூஜைக்கும் இந்த பலன் உண்டு. இல்லை நான் வந்து பெருசா பூஜை பண்ணிட்டு இதுக்கு உண்டான நான் வந்து அப்படியே என்னுடைய இன்னும் அடுத்த உகந்த நிலையை அடையறதுக்காக காத்துட்டு இருக்கேன், அவங்களுக்கும் இது உதவும். அம்பாளையே நான் உபாசகனா இருக்கேன், அம்பாளை தவிர எனக்கு வேற ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கும் உதவும். ஸோ எந்த விதமான நேயரா இருந்தாலும் அவங்களுக்கு இதை கடைபிடிக்கும் போது வெற்றியானது அந்த தசமி அன்று கை கூடும் அப்படிங்கிறது தான் இந்த துர்கையினுடைய வேல்யூ. அப்படிதான் சொல்லணும் இதை, the value of Durga.
அதை தான் நம்ம இந்த வாட்டி சொல்ல போறோம்.
கண்டிப்பா அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரே ஒரு கேள்வியே. சோ அதுக்காக தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர். மந்திரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு துர்காவாக நம்மளுக்கு இவ வந்து ஆசீர்வாதம் பண்றா. அது யாரு, எப்படிப்பட்டவள், அவ பேர் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சா முதல் நாள் நீங்க பூஜைக்கு உட்காரும் போது அந்த பேரோட போய் உட்காருவீங்க, கவனமாக போய் உட்காருவீங்க. எப்பேற்பட்ட அம்பாள் உங்க கண்ணுக்கு தெரிவாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். முதல் நாள், அதாவது அமாவாசை அன்னைக்கு அடுத்த நாள் அமாவாசை அன்னைக்கு தான் நம்ம இந்த மாலை அமாவாசை அன்னைக்கு தான் வந்து நம்மளோட இந்த நவராத்திரி ஆரம்பம். அன்னைக்கு தான் இந்த குலு வைக்கிறவங்க எல்லாம் வைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பட் the next day பிரதமைன்னு சொல்லப்படக்கூடிய முதல் நாள் அன்றைக்கு சைலபுத்ரி அப்படிங்கிறவளா இவ வரா. சைலம்னா மலை. நம்ம ஸ்ரீசேஷ சைலன்னு சொல்றோம் பாருங்க, ஏழுமலையானுடைய மலைகளை.
ஆமா,
அப்ப சைலம்னா மலை, மலை ராஜாவின் புத்ரி. நம்ம அவளை துர்கை அம்பாளை எப்படி பார்வதியை சொல்றோம், மலை மகள்னு தானே. அந்த மலை மகள்ங்கிற சைலபுத்திரியாக முதல் நாள் அவளுடைய ஆவாகனம் ஆறது. ஆர் அவள் நம்மிடத்துக்கு வரக்கூடிய முதல் நாள் சைலபுத்திரியாக வருகிறாள். அவதான் பார்வதி. அவதான் வந்து தன்னுடைய ம கணவனை அடைவதற்காக தப்பம் தவம் செய்து அடைந்த அந்த ஆஹ் ராஜாவினுடைய மலை மகன், மலை ராஜாவுடைய புத்திரியாக வரா இல்லையா, அப்பேற்பட்டவள் தான் அவ. இவ காள வாகனத்துல வருவா. இவளுக்கு வாகனமானது காளை, கையில சூலம்ங்கிற ஆயுதத்தோட வருவா. மகாராணி இல்லையா, ராஜாவோட பொ பொண்ணு எப்படி இருப்பா, அப்படியே கம்பீரமா இருப்பா.
கம்பீரமா இருப்பாங்க.
அதே சமயம் எப்படி ஒரு மகாராணிக்கு தன்னுடைய வார்ட்ஸ் எல்லாம் காப்பாத்தணுங்கிற பொறுப்பு இருக்குமோ, நீ என்ன கேட்குற, உனக்கு தானே வேணும் டன், உனக்கு தானே வேணும் டன், உனக்கு தானே வேணும் டன் அப்படிங்கிற அளவு சுலபமானவளாக, காருண்யம் மிகுந்தவளாக, ஒரு ராணியோ ராஜாவோ தன்னுடைய வாழ்க்கை தன்னுடைய நாட்டு மக்களை எப்படி பத்திரமா காப்பாத்துவாங்களோ அப்பேற்பட்ட ஒரு இதுல பிறை சூடின்னு இருப்பா. தலையில அவளுக்கு பிறை சூடி இருக்கும். அண்ட் நான் சொன்ன மாதிரி உடனே வரம் தருபவள் அப்படின்னு கருணை கடலாக வரக்கூடியவள் சைலபுத்ரி. இந்த சைலபுத்திரிய யோகிகளான நாங்கள்லாம் எங்க கொண்டாடுவோம்னா மூலாதார சக்கரத்துல வச்சு கொண்டாடுவோம். இந்த இடத்துல யோகம் வந்து கொடுத்தா இது வரைக்கும் நம்ம பிரேயர்ஸ் போட்டுட்டு இருந்தோம், அர்ச்சனை. அடுத்தது இப்படி பண்ணும்போது என்ன மந்திரம் நீங்க நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே போட்டோவே ஏதோ ஒன்று வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச அர்ச்சனைகளை பண்ணலாம். உங்களுக்கு நீங்களே உங்களோட அந்த அம்பாளுக்கு உண்டான அர்ச்சனை வச்சிருப்பீங்க.
என்ன வேணா நம்ம பண்ணலாம், பூ போடலாம்.
நீங்க பூ போடுங்கோ, தாமரை மணின்னு சொல்லக்கூடிய மணி இருக்கலாம், குங்குமம் எடுத்துக்கலாம்.
ஆமா, குங்குமம்.
குங்குமத்தை கொஞ்சமா இந்த விரலால துளி துளியா போடணும். அது மாதிரி போட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பன்னெண்டு நாமாலேருந்து நூத்தி எட்டு அஷ்டோத்திரம், துர்கா அஷ்டோத்திரம்னு ஒரு அஷ்டோத்திரம் இருக்கு, அந்த அஷ்டோத்திரம் டெய்லி நீங்க பண்ணலாம். இப்படி பண்ணும்போது பண்ணி முடித்து விட்டு இங்கதான் நம்ம ரகசியமே வரப்போறது. இது வரைக்கும் பூஜை தெரியும், நைவேத்தியம் தெரியும், இதெல்லாம் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அதோட மேனிஃபெஸ்டேஷனை நம்ம வாங்கறதுக்கு, அதாவது நம்மளுடைய மனிதன்கிறவன் ஒரு ரிமோட்டா யோசிச்சுக்கோங்க. ரிமோட் எப்படி டிவிக்கு உண்டான இந்த எலக்ட்ரோ மேக்னட்டிக் ஃபோர்ஸ் எல்லா சேனலையும் கொண்டு வந்து கொடுக்கறதோ அப்படி அம்பாள் கொடுத்துருவா. பட் உங்களுக்கு எந்த சேனல் வேணும், எப்படி டயல் பண்ணுவீங்க? இந்த ரிமோட் ஆப்ரேட் பண்ணாதானே முடியும். எனக்கு இப்போ த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸுங்கிற சேனல் வேணும், அப்போ நான் அதை அமுக்கணும். ரிமோட்டும் நல்லா தான் இருக்குது, டிவியும் நல்லா தான் இருக்குது, ஆனால் அந்த சேனல் எடு, அதுக்கு தான் இந்த மந்திரம். அப்போ யோக நிலையில இருக்கக்கூடியவங்களுடைய மூலாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய மந்திரமாகவும் இருக்கும். இங்க சைலபுத்திரிங்கிற துர்கையோட கம்யூனிகேட் பண்ற மந்திரமாகவும் இருக்கும். அவ ஃபுல்லா இருக்கா, நம்ம அவளோட சேர்றதுக்கு இந்த மந்திரமானது உதவும். அதுதான் நம்ம இப்ப சொல்ல போற காயத்ரி. இந்த முதல் நாள் சைலபுத்திரி அப்படிங்கிற அம்பாளுடைய காயத்ரியானது எப்படி இருக்க போறது அப்படின்னாக்க, ஓம் ஹ்ரீம் தேவ்யை வித்மஹே சைலபுத்ரியை தீமஹி தன்னோ சைலபுத்ரி ஆர் தன்னோ துர்கா பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓம் ஹ்ரீம் தேவ்யை வித்மஹே சைலபுத்ரியை தீமஹி தன்னோ துர்கா பிரச்சோதயாத் அப்படின்னு முதல் நாள் மூன்று தடவை சொன்னா போதும். அமைதியா அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கண்ணை மூடிண்டு அழகா சின்முத்திரையில உட்காந்துண்டு எவர் ஒருவர் மூன்று முறை இந்த சைலபுத்திரி அம்பாள் சொன்னேன் இல்லையா, ரிஷபாரூடனா சூலத்தை கையில வச்சுண்டு ராணி மாதிரி எப்படி ஒரு ராஜா வந்து தன்னுடைய குழந்தைகளை காப்பாத்த அப்படி ஓடி வராளோ அந்த போஸ்ட்ல இருப்பா. வந்துட்டேனே, தோ வந்துட்டேன் அப்படின்னு அப்பேற்பட்ட அம்பாளை மனசுல நினைச்சுட்டு மூணு முறை இந்த காயத்ரியை சொல்லுங்க. முதல் நாள் பூஜையிலேயே உங்களோட ஃப்ரீக்குவென்சி ஈஸியா அம்பாளோட டயலாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் step by step by step நம்ம அடுத்தடுத்த நாள் பூஜை பண்ண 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 சூப்பரா பியூட்டிஃபுல்லா பலனை நம்ம அனுபவிக்க ஆரம்பிச்சிடலாம்.
கண்டிப்பாக மேம், கண்டிப்பா நாங்க எல்லாருமே வழிபடுவோம். அண்ட் நீங்க சொல்லும் போதே எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ரீச் ஆயிடுச்சு. முதல் நாள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு எங்களுக்கு புரிஞ்சிருச்சு. அண்ட் இதுக்கப்புறம் அடுத்தடுத்த நாள் என்ன பண்ணணும், என்ன வழிபடணும் அப்படிங்கறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். And thank you so much.